வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
எர்ணாகுளம் வந்தே பாரத் தொடக்க விழாவில் பள்ளி மாணவர்களை RSS பாடல் பாட வைத்தது கடும் கண்டனத்திற்குரியது. வகுப்புவாத சித்தாந்தத்திற்கும் வெறுப்புணர்ச்சிக்கும் பெயர் பெற்ற RSS அமைப்பின் பாடலை அரசு நிகழ்வில் பயன்படுத்துவது அரசியலமைப்பின் கோட்பாடுகளை மீறும் செயலாகும் என கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். 2028ஆம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெறும் ஒலிம்பிக்ஸில் 6 கிரிக்கெட் அணிகள் பங்கேற்கும் என ICC அறிவிப்பு. ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் 6 அணிகள் எவை என்ற அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என தகவல். அமெரிக்காவில் விற்பனை செய்யப்பட்ட 4,06,000 வாகனங்களை திரும்ப பெறுகிறது ஹோண்டா நிறுவனம். வாகன சக்கரங்களில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறை அடுத்து நடவடிக்கை. தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. நவம்பர் 12ஆம் தேதி தமிழ்நாட்டில் 12 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். தேசிய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்திய சேட்டலைட் சேனல்கள் சீன செயற்கைக்கோள்களை பயன்படுத்தி இயங்குவதை நிறுத்த ஒன்றிய அரசு முடிவு. சீனாவின் AsiaSat செயற்கைக்கோள் மூலம் இயங்கும் சில தொலைக்காட்சி நிறுவனங்களின் செயல்பாடுகளை 2026 மார்ச் மாதத்திற்குள் இந்தியாவின் GSAT அல்லது அமெரிக்காவின் இன்டெல்சாட்டுக்கு மாறும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தகவல்.
திருச்செங்கோடு சட்டமன்ற
பெங்களூருவில் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக ராபிடோ பைக் ஓட்டுநர் மீது போலீசார் வழக்கு பதிவு. பயணத்தின் போது தனது கால்களை பிடிக்க முயன்றதாக பெண் புகார் அளித்த நிலையில் நடவடிக்கை. காசா மீது மீண்டும் தாக்குதலில் ஈடுபடுகிறது இஸ்ரேல் ராணுவம். துப்பாக்கிச் சூட்டில் பாலஸ்தீனர்கள் ஒருவர் பலி, மற்றொருவர் படுகாயம் என தகவல். மாலி நாட்டில் வேலை செய்து வந்த 5 இந்தியர்கள் அடையாளம் தெரியாத ஆயுத குழுவால் கடத்தல். மாலியை கைப்பற்றும் நோக்கில் அந்நாட்டு தலைநகர் பமாகோவை அல் கொய்தா பயங்கரவாதிகள் சுற்றி வளைத்து வரும் நிலையில் இந்தியர்கள் கடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க பெரும் தொழிலதிபரான எலான் மஸ்கின் புதிய சம்பளமே இப்போது இணையத்தில் பேசுபொருளாகியுள்ளது. 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் சம்பளம் பெறும் முதல் மனிதர் என்ற பெருமையை பெற்றுள்ள எலான் மஸ்க் அந்த பணத்தை என்ன செய்வார் என இணையவாசிகள் விவாதம். வங்கதேச எல்லையில் பாதுகாப்பையும் கண்காணிப்பையும் மேலும் வலுப்படுத்தும் வகையில் 3 இடங்களில் ராணுவ முகாம்களை அமைத்தது இந்தியா. மேற்கு வங்கத்தில் உள்ள சிலிகுரி வழித்தடத்தை பாதுகாக்கும் வகையில் நடவடிக்கை.
பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததன் எதிரொலி போருக்கு தயாராக இருப்பதாகவும் ஆப்கானிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தினால் உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்றும் தாலிபான் எச்சரிக்கை.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.